வணக்கம் sir, best low budget Bala Carson Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி 2011, ரெண்டு ஓனர். நேற்று வீடியோ அப்டேட் பண்ணியிருப்போம். அண்ணன் பார்த்தீங்கன்னா வேலூர்லேருந்து வர தொரப்பாடிக்கிட்டேருந்து வராரு. கஸ்டமர்கிட்ட டேரெக்டாக பேசினார். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,55,000 ரூபாய் சொல்லியிருப்பாரு. அண்ணன் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வெறும் 1,35,000 ரூபாய்க்கு இந்த வண்டி எடுத்து போகிறார். மாருதி ஆம்னி 2011, எஃப்சி இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கிற வண்டி, எம்பிஎஃப், ஒரு சூப்பரான வண்டி சார். உண்மையிலே வந்து ஒரு சூப்பரான ப்ரைஸ் தான். அண்ணன் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆயில் சர்வீஸ் பண்ண சொன்னார். அதுவும் பண்ணி கொடுத்துறோன்னு சொல்லிட்டோம். ஏன்னா இந்த வண்டி கொடுத்தாச்சு. நம்ம வேலூர் கஸ்டமர், நம்முடைய சப்ஸ்கிரைபர் வண்டி எடுத்துட்டாரு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சாருடைய கமெண்ட் கேளுங்களா.
பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க சார். வந்து கஸ்டமரோட ரேட் பேசி நம்மளுக்கோசரம் தூரத்தில் வந்ததுனால ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து க்ளீனாக பண்ணி கொடுத்தாரு. நீங்களும் வாங்க, பாலா கார்ஸ் வாங்க, நம்பி வாங்க. நல்ல தரமாக கொடுக்குறாரு, நல்ல பொருளாக கொடுக்குறாரு. நம்பி வாங்கலாம், நம்பி வாங்கலாம்.
எங்கேருந்து வரீங்கன்னா?
நான் வேலூர்லேருந்து வரேங்க.
வேலூர்ல எந்த இடம்னா?
வேலூர் தொரப்பாடிலேருந்து வரோம். ஆட்டோ ஓட்டுறோம்.
இருக்கானா?
ரொம்ப திருப்தியாக இருக்குது. நல்ல வண்டியாக கொடுத்துக்கிறீங்க சாரு.
தம்பிட்டு ஒன்று, அவன் தான் நம்மளோட சப்ஸ்கிரைபர்.
ஆ சரி சார்.
பேசு.
நல்லா இருக்கு வண்டி, ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு.
சேனல் எப்போ பார்க்குறீங்க?
சார் டெய்லி
டெய்லி பார்க்குறேன்.
டெய்லி பார்க்குறோம் சார்.
தம்பி தான் நேற்று ஃபோன் பண்ணியிருந்தாரு. ஃபோன் பண்ணி, அங்கிள் எனக்கு இந்த வண்டி வேணும், யாருக்கும் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு, சரி வாமான்னு சொன்னால், அதுக்கேற்ற மாதிரி அந்த தம்பிக்கு கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி 1,55,000 ரூபா சொன்ன வண்டியை வெறும் 1,35,000 ரூபாய்க்கு இந்த வண்டி முடிச்சு கொடுத்துட்டேன். புதுசாக பாரு, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பாலா கார்ஸை பொறுத்தவரை டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்ல வந்துன்னு இருக்கும். நன்றி, வணக்கம்.